T N P S C group two aspirants அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பதிவில் ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக் பற்றி பேச போகிறோம். என்னென்னா வந்து ப்ரிலிம்ஸ் ப்ளஸ் மெயின்ஸ் எப்படி சார் படிக்கலாம்? ஒன்றா படிக்கலாமா, இல்லை தனித்தனியாக படிக்கலாமா, இல்லை ப்ரிலிம்ஸ் ஃபுல்லாக படிச்சுட்டு மெயின்ஸில் கொஞ்சம் படிக்கலாமா அப்படின்ற டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ எனக்கும் வந்து ஆரம்பிக்கும் போது அந்த டவுட் இருந்துச்சு. நான் வந்து கிளியர் பண்ணிக்கிட்டேன். எப்படி யூடியூப் பார்த்தா நான் கிளியர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் எனக்கு எது சூட் ஆகும் அப்படின்றத பார்த்து நான் வந்து என்னோடய ப்ரிப்பரேஷனை வந்து பிளான் பண்ணி படிக்க ஆரம்பிச்சது தான். இப்போ ப்ரிலிம்ஸ் ஃபுல்லாக படிக்கிறதா, இல்லை ப்ரிலிம்ஸ் ப்ளஸ் மெயின்ஸ் ரெண்டு சேர்த்து ஃபுல்லாக படிக்கிறதா, ப்ரிலிம்ஸ் ஃபுல்லாக படிச்சுட்டு மெயின்ஸில் கொஞ்சம் எடுத்து படிக்கிறதா அப்படின்ற மூணு ஆப்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. நான் சூஸ் பண்ணது மூணாவது ஆப்ஷன், ப்ரிலிம்ஸ் ஃபுல்லாக படிச்சுட்டு மெயின்ஸில் கொஞ்சம் படிச்சுக்கிறது. ஏன்னா என்னோட எபிலிட்டி அவ்வளோதான். ஸோ ப்ரிலிம்ஸ் ஃபுல்லாக படிக்கணும், மெயின்ஸில் வந்து சில டாபிக்ஸை எடுத்துகிட்டு வந்து ப்ரிலிம்ஸோட சேர்த்து வச்சு படிச்சுக்கிறோம். ஸோ அது எப்படி படித்தேன் அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ அந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தோம்னா ப்ரிலிம்ஸ் வந்து நமக்கு ஆப்வியஸாக தெரியும். Unit one science, unit two geography, unit three history, unit four polity, unit five Indian economy and unit six history of Tamil Nadu and unit seven அதாவது part B aptitude and reasoning. And ஆப்வியஸாக லாங்குவேஜ் வந்து தமிழ் வந்து நமக்கு ஒரு ஏழு யூனிட் இருக்குது. அண்டு இங்கிலீஷ்க்கு வந்து ஒரு ஏழு யூனிட் வந்து இருக்குது. ப்ரிலிம்ஸ் வந்து குரூப் டூக்கு ஒன்று தான், குரூப் டூ ஏக்கு ஒன்று தான். அதனால் ப்ரிலிம்ஸ் வந்து நம்ம ஃபுல்லாக படிக்கணும். So hundred days study plan வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது, போத் ப்ரிலிம்ஸ் ப்ளஸ் மெயின்ஸ். இந்த வீடியோவில் சொல்கிற மெயின்ஸ் கண்டென்ட் தான் நம்ம ஸ்டடி பிளானில் வந்து ஆட் ஆகிருக்கும். ஸோ வீடியோ வந்து நல்லா கூர்ந்து வந்து கவனிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயின்ஸ் நம்ம ஃபுல்லாக படிக்க போகிறதுல கொஞ்சம் தான் படிக்க போகிறோம். எதை படிக்க போகிறோம் அப்படின்றதான் முக்கியம். எதில் படித்தா நமக்கு மார்க் அதிகமாக வரும் அதான் முக்கியம். அங்கே தான் நம்ம பிளானிங் இருக்குது. மொத்தம் ஏழு யூனிட் இருக்குது குரூப் டூ மெயின்ஸில். நம்ம எதை படிக்கிறோம் அப்படின்றதான் முக்கியம். நான் என்ன சொல்லுறேன்னா ஹிஸ்ட்ரியும் பாலிட்டியும் ப்ரிலிம்ஸ் படிக்கும்போதே படித்து முடிச்சிருங்க. ஸோ அப்படி தான் நான் படித்து முடிச்சேன். ப்ரிலிம்ஸில் நாற்பது மார்க் வந்து கேட்குறாங்க குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் மெயின்ஸில். குரூப் டூ ஏலையும் வந்து ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அண்டு பாலிட்டி வந்து யூனிட் ஃபைவாக இருக்குது. இதில் பார்த்தோம்னா அறுபது மார்க் வந்து கேட்குறாங்க. அப்போ ப்ரிலிம்ஸ் படிக்கும்போதே இந்த ஹிஸ்ட்ரிக்கும் பாலிட்டிக்குமான மெயின்ஸ் டாபிக்ஸையும் நம்ம சேர்த்து படித்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நூறு மார்க் நம்ம கையில். மெயின்ஸுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு நூறு மார்க் நம்ம கையில். ஆப்வியஸாக முந்நூறு மார்க்குமே நம்ம எழுத போகிறோம். ஆனால் அந்த முந்நூறுக்கு மா முந்நூறு மார்க்குக்கான கண்டென்ட்டு நம்ம எழுத போகிறது கிடையாது. எதில் வந்து மேக்ஸிமம் மார்க் வந்து வருதோ அதை தான் நிறையா பேர் வந்து படிப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா இதில் ஒரு அறுபது மார்க் வருது, ஹிஸ்ட்ரியில் ஒரு நாற்பது மார்க்கு, சோசியல் இஷ்யூஸில் வந்து ஒரு ஐம்பது மார்க்கு, சயின்ஸில் வந்து ஒரு நாற்பது மார்க் மேக்ஸிமம் வந்து இதை தான் படிப்பாங்க. இன்ஜினியரிங் படித்தவனா கண்டிப்பாக வந்து சயின்ஸ் படிப்பாங்க. ஏன்னா சயின்ஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும். அண்ட் இன்ஜினியரிங் படிக்காதவங்க கண்டிப்பாக இந்த ஜாகிரஃபி, எக்கனாமி அதில் வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணுவாங்க. ஓகேவா? நம்ம எதில் ஃபோக்கஸ் பண்ணி நிறையா மார்க் வாங்குறோம் அதான் முக்கியம். ஆனால் வந்து மினிமம் சாய்ஸ் என்னென்னா, ஆப்வியஸாக நம்ம கண்டிப்பாக பாலிட்டியும் ஹிஸ்ட்ரியும் வந்து மெயின்ஸ் டாபிக் ஃபுல்லாக படிச்சிருக்கணும். அது எப்போ ப்ரிலிம்ஸ் படிக்கும்போதே படித்து வச்சுருக்கணும். ஏன்னா எல்லாருமே படிப்பாங்க, அதில் தான் மார்க் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் படித்து வச்சே ஆகணும், வேறு வழியே கிடையாது. ப்ரிலிம்ஸ் படிக்கும்போதே இந்த ஹிஸ்ட்ரி ப்ளஸ் பாலிட்டியை நீங்கள் படிக்கணும். அது ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். ஸோ நான் அதை தான் ப்ரிஃபர் பண்ணேன். எனக்கு அது சூட் ஆச்சு, உங்களுக்கும் அது கண்டிப்பாக சூட் ஆகும். ஹிஸ்ட்ரி பிடிக்காதவங்க யாராச்சும் இருக்க முடியுமா? கதை தானே, படிச்சிடலாம். ஜிஎஸ் டாபிக்ஸ்லேயே பாலிட்டிக்கு தான் ஹை இம்பார்ட்டன்ஸ். குரூப் டூ இருந்தாலும் சரி, டூ ஏவாக இருந்தாலும் சரி, பாலிட்டி தான் ஹை இம்பார்ட்டன்ஸ். ஸோ இப்போ மெயின்ஸ் படிக்கணும்னு சொல்லிட்டேன். மெயின்ஸ் எப்படி படிக்கணும் சார் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். மெயின்ஸ் என்ன படிக்க சொல்லியிருக்கேன்? பாலிட்டியும் ஹிஸ்ட்ரியும் தான் படிக்க சொல்லியிருக்கேன். மெயின்ஸ் பாலிட்டி நோட் அப்படின்னு ஒரு நோட் போட்டு சிலபஸை வந்து ஒட்டிட்டு and first topic constitution of India அப்படின்னு எழுதிட்டு நீங்கள் நோட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கணும். வேர் டு ஸ்டடி வந்து ஏற்கனவே நம்ம போட்டுட்டோம். அதுக்கான பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் இருக்குது. நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த வேர் டு ஸ்டடி எடுத்து வச்சுட்டு, ஸோ இப்போ கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அந்த டாபிக் எந்த புக்கில் கவர் ஆகுது, எந்த யூனிட்டில் கவர் ஆகுதுன்னு எடுத்து வச்சுட்டு அந்த புக்கை வச்சுக்கோங்க. ப்ளஸ் ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக், இந்த ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி எது எது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் உங்கள் மனசுக்கு தோணும், கண்டிப்பாக தோணும், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இதெல்லாம் வந்து கேட்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தோணும். அதெல்லாம் வந்து எடுத்து வந்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுருங்க. அதுவே வந்து ஒரு டூ பேஜஸ் வந்து வந்துடும். இதை வந்து மெயின்ஸ் ஆன்சராக எப்படி மாற்றுறது அப்படின்ற ஒரு டுவெண்ட்டி ரூல்ஸ் வந்து ப்ரீவியஸ் வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நோட்ஸை எழுதிட்டு அந்த ரூல்ஸை பார்த்துட்டு மெயின்ஸ் ஆன்சர் ரைட்டிங்கை மாற்றிருங்க. நீங்கள் எழுத போகிற நோட்ஸ் தான் உங்களுக்கான மெயின்ஸ் ஆன்சர். நான் இதைத்தான் ஃபாலோ பண்ணேன். என் நோட்ஸ் தான் என்னோட மெயின்ஸ் ஆன்சர் ரைட்டிங். ஆரம்பத்திலே இதை நான் பண்ணி வச்சுட்டேன். எதுக்குன்னா ஹிஸ்ட்ரிக்கும் பாலிட்டிக்கும் ப்ரிலிம்ஸ் படிக்கும்போதே ப்ரிலிம்ஸில் பாஸ் ஆகிட்டு நமக்கு டூ வருதா டூ ஏ வருதா அப்படின்னு பார்த்துட்டு மீதி இருக்க இந்த சோசியல் இஷ்யூஸு, ஜாகிரஃபி, சயின்ஸு இதெல்லாம் வந்து நம்ம தனியாக வந்து படிச்சுக்கலாம். சயின்ஸ் வந்து ஆப்வியஸாக மெயின்ஸ்லாம் படிக்கிறீங்கன்னா சயின்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும். நம்ம ப்ரிலிம்ஸில் பார்க்குற சயின்ஸே கிடையாது. முதல்ல சயின்ஸே கிடையாது, டெக்னாலஜி ஃபுல்லாக எல்லாமே வந்து இன்ஜினியரிங் பேசிக்ஸில் வந்து வரும். சயின்ஸை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நமக்கு ஹிஸ்ட்ரி, பாலிட்டி மெயின். அதை வந்து ப்ரிலிம்ஸ் படிக்கும்போதே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த நெக்ஸ்ட்டு நம்ம மெயின்ஸுக்கு வந்து தனியாக வந்து இந்த ஜாகிரஃபிக்கு, எக்கனாமிக்கு, சோசியல் இஷ்யூஸ்க்கு அதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கை பார்த்து நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சு நம்ம படிச்சுக்கலாம். ஸோ வந்து ஃப்ரீயாக விட்ருங்க. இப்போ அதுக்கு என்னென்னா ப்ரிலிம்ஸை ஃபுல்லாக படிக்கணும், மெயின்ஸில் வந்து பாலிட்டியும் ஹிஸ்ட்ரியும் வந்து ஃபுல்லாக படிக்கணும். அதோட வந்து மைண்ட் செட்டை வந்து நிப்பாட்டிடுங்க. இதான் வந்து கண்டிப்பான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ரிலிம்ஸ் ப்ளஸ் மெயின்ஸ் வந்து படிக்கிறது. இப்போ இந்த ஹண்ட்ரட் டேஸ் ஸ்டடி பிளான் எப்படி சார் ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் language, G S plus maths, prelims full syllabus வந்து கவர் ஆயிரும் இந்த ஹண்ட்ரட் டேஸ் ஸ்டடி பிளானில். ப்ளஸ் மெயின்ஸ் டாப்பிக்கில் என்ன கவர் ஆகுதுன்னா ஹிஸ்ட்ரியும் பாலிட்டியும் கவர் ஆகுது. டெய்லி வந்து ஒரு five hours to six hours நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் இந்த ஸ்டடி பிளானரை நீங்கள் படித்து முடிக்க. ஃபுல் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து பிளான் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இது வந்து ரொம்ப முக்கியம். அண்டு வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்கள மார்னிங் ஃபோர் மணிக்கு எந்திரிச்சிருக்கேன், ஒரு டூ ஹவர்ஸ் படிங்க. ஈவினிங் வந்து செவன்லேருந்து டென் வரைக்கும் படிங்க. ஸ்டடி பிளான் அடுத்த வீடியோ வந்து வரப்போகுது. So stay tuned to channel. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதாங்க ஸ்ட்ராட்டஜி. ப்ரிலிம்ஸ் ப்ளஸ் மெயின்ஸ் எப்படி சேர்த்து படிக்கணும்னு நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அதான் வந்து நான் இதில் வீடியோவில் வந்து கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ எது டவுட்டாக இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணுறேன். ஸோ வேறு ஒன்றும் இல்லை, மீண்டும் ஒரு வீடியோ பதிவு சந்திக்கிறேன். நன்றி.